யாழ் மாவட்டத்திலே மர்மம் நிறைந்த ஒரு தீவுக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம்.
சித்தர்கள் இந்த மலத்தட்டியிலே வாழ்ந்ததாக பாம்பு வந்து பூக்கணும் நான் கண்ணால் நான் பார்த்துருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ் மாவட்டத்திலே ஒரு மர்மம் நிறைந்த மிக வரலாற்றுக்குரிய ஒரு தீவுக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது வந்து நாங்கள் இன்றைக்கு இதுதான் உறவுகளே, நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ தெரியலை, இந்த தீவுகளுக்குள்ளே இது ஒரு புளியந்தீவுன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த புளியந்தீவில் நாங்கள் இப்போ வந்து இறங்கிட்டோம். இதுதான் புளியந்தீவு. இங்கே பாருங்க உறவுகளை வந்து இந்த இடத்துல இது பழைய, அதாவது வந்து பழைய இறங்குதுறை என்றும் சொல்லப்படுது. பழைய இறங்குதுறை என்றும் சொல்லப்படுது. ஆனால் இது வந்து இந்த இடம் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற வரலாற்று இடம் என்று சொல்லி நாங்கள் அறிஞ்சு வந்திருக்கிறோம். அந்த வகையில் தான் நாங்கள் இப்போ இந்த புளியந்தீவினுடைய சிறப்புகள் சம்பந்தமாக தான் பதிவுகளை செய்து கொண்டு வாரோம். பாருங்கள், இதுக்கு இந்த இறங்குதுறைக்குரிய பாதை அமைச்சிருக்கிறேன். இரு பங்கிலேயும் வந்து கடல் வந்து சரியாக இருக்குது. கடல் காட்சி வந்து நல்லா தான் இருக்குது. என்ன இது வந்து பழைய இறங்குதுறைன்னு சொல்லி அந்த இடத்துல தான் நான் வந்து இறங்கி இப்போ வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நுழைவாயை நோக்கி நான் போய்கொண்டிருக்கிறோம். அதில் பார்க்கவே அங்கே பாருங்க இப்படியெல்லாம் மரங்கள், அதாவது வந்து மரச்செடிகள். இங்கே பார்த்தால் இதில் சொல்லக்கூடிய மாதிரி வந்து நல்ல அழகான மரங்கள் நிற்கிது. அதே மாதிரி பூங்கண்டும் வச்சிருக்கணும். பூமரங்கள் எல்லாம் வந்து மிக அழகான ஒரு முறையில் வந்து பாருங்கள். என்னென்னு சொன்னால் இந்த பூமரங்களை நாங்கள் சொல்ல வேண்டாம், கடல் கரையோரங்களோட சேர்ந்த இடங்களில் வந்து இப்படி பூமரங்கள் காண்பது அரிது. ஆனால் இந்த ஆலயத்தினுடைய உள்ளுக்குள்ளே அந்த இறங்குதுறையில் இருந்து நாங்கள் இப்படி ஆலயத்தின் முன்னோக்கி போகிறோம். இப்படி ஆலயத்தை நோக்கி போயக்களை இரு மரங்களையும் பார்த்தா மிக வடிவான பூமரங்கள் வந்து அலங்கரிச்சிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இது ஒரு சிறப்பான இடம்ன்றதுக்கு இதுக்கும் ஒரு உதாரணம் தான். இப்போ பாருங்க, முன்னூறு போயக்களை அதில் தேர் இழுக்கக்கூடிய தேர்முட்டி காணப்படுது. அதோட வந்து மரத்து அந்த ஆலயத்தின் முன்பகுதியில் மிக செழிப்பான நிழல் தரக்கூடிய. வணக்கம் அன்பு உறவுகளே, நாங்கள் சொன்னபடி புளியந்தீவு என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இறங்குதுறையிலே வரையக்களே இப்படி ஒரு தீவு இருக்குது. அங்கே போய் ஒரு ஐயா இருக்கிறார், அன்பாக நடத்தக்கூடிய ஒரு ஐயா. நீங்கள் அவரை போய் சந்திங்கன்னு சொன்னவ. நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்கு இந்த புளியந்தீவு எங்கே இருக்குன்றதை காட்டுறதுக்காக சிவன் ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் நாராயண குருக்கள் ஐயா வணக்கம்.
வணக்கம். எங்களுடைய தாயக உறவுகள், புலம்பெயர் நாடுகளிலே வாழ்கின்ற எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும், இங்கே வாழ்கின்ற உறவுகளுக்கும், இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்பொழுது இங்கே நாங்கள் புளியந்தீவு பதியிலே நிற்கின்றோம். இந்த புளியந்தீவு கிராமம் வந்து ஒரு அழகான கிராமம். நாலு பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு, அனலதீவோடு சேர்ந்த ஒரு தீவு இந்த புளியந்தீவு தீவு. அந்த புளியந்தீவு தீவில் பெரிய ஒரு சிவாலயம் ஒன்று இருக்கின்றது. இந்த சிவாலயத்திலே நான் 30-32 வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
கடமையாற்றி கொண்டிருக்கு.
அத்தோடு மட்டுமில்லை, எங்களுக்கு ஆலயத்து பக்கத்திலே வீடு இருக்கின்றது. இந்த சூழலை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது, ஆனந்தமாக இருக்கின்றது. எங்களுடைய இயற்கையை நாங்கள் எங்களோட மண்ணை நேசிக்க வேண்டும். ஆகவே அதை நான் முதல்ல எல்லோருக்கும் அந்த சந்தோஷமாக சொல்லிக்கொள்கின்றேன். அந்த நாகேஸ்வர பெருமானின் ஆலயத்தின் வரலாறு, எங்களுடைய tamil கலாச்சார பண்பாடுகளை பற்றி சில இதுகளை நான் சுருக்கமாக சொல்லிக்கொள்கின்றேன். எங்களுடைய ஆலயம் இன்றைக்கு ஒரு 300 ஆண்டுகளுக்கு முதல்னு சொல்லலாம்.
ம்.
இங்கே அரச மரம் இருக்கின்ற அந்த அரச மரத்துக்குள்ளே இருக்கின்ற நாகேஸ்வரன் நயினாதீவில் இருந்த வரலாறு கூறுகின்றது. அந்த நயினாதி நாகபூசணி அம்பாளை போர்த்துகீயர் காலத்திலே அந்த கோயிலை இடித்து அசம்பாவிதப்படுத்தின அந்த நேரத்தில் அந்த அங்கே இருந்த அந்த நாகேஸ்வரனை இங்கே கொண்டு வந்து இந்த அரச மரத்துக்குள்ளே வைத்து வழிபாடு செய்திருக்கின்றார்கள். அந்த நாகேஸ்வரன் இப்பொழுதும் அந்த அரச மரத்துக்குள்ளே இருக்கின்றார். அது சித்தர் வழிபாட்டில் வந்த ஒரு லிங்கமாக இருக்கின்றது. அதை நபபாஷாணத்தை ஒத்த மாதிரியான ஒரு லிங்கம். நபபாஷாணத்தை கொண்டு வந்த போகர். ஆகவே சித்தர் வழிபாட்டில் வந்த லிங்கம் தான் இந்த லிங்கம். ஆகவே இந்த புளியந்தீவிலே சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் வரலாறுகள் கூறிக்கொண்டிருக்கின்றது. ஏன்னா இங்கே ஆயுர்வேத மூலிகைகள் கூடுதலாக இருக்கின்றது.
கூடுதலாக இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் நாங்களும் ஆரோக்கியமாக இருக்கின்றோம். இங்கே கால்நடைகள், பறவைகள் இயற்கையே ஆரோக்கியமாக தான் இருக்கின்றது.
ஆரோக்கியமாக இருக்குது. இந்த பறவைகள் சத்தத்தை பார்க்கவே தெரியுது.
ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு அந்த ஒரு மூலிகை தன்மை இங்கே இருக்குது.
ம்.
சித்தர்கள் இந்த மலத்திட்டியிலே வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் சில நேரங்களிலே
இதில் மலத்தட்டி இருந்தது, இதில் இருந்திருக்கணும் சித்தர்களா?
ஏனென்று சொன்னால் நாங்கள் சில நேரம் அவையிட அந்த அசிறுதிகளை நான் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்.
அப்படியா?
என்னதுன்னா எங்களுக்கு பிடிச்சாக்கள் விரும்பினாக்கள் சில நேரங்கள் இங்கே இல்லாட்டியும் அவர்கள் எங்களோட வார மாதிரியான ஒரு செயல்பாடு இருக்கின்றது.
ஒரு உணர்வுகள் இருக்கு. ம்.
அப்போ அந்த நாகேஸ்வர பெருமானின் ஆலயம் அரச மரத்துக்குள்ளே சுவாமி இருக்கின்றார். இங்கேருந்து பாம்பு நயினாதிக்கு பூ கொண்டு வந்தது. நயினாதிலிருந்து கருடன் பறந்து வந்தது.
ம்.
இந்தியாவிலிருந்து வணிகர் யாழ்ப்பாணம் வந்து தங்களுடைய வியாபாரங்களை நிறைவேற்றுவது ஒரு வழக்கமாக இருந்தது. அவர்கள் வருகின்ற பொழுது இங்கேருந்து நாகபாம்பு பூ கொண்டு வருகிறது கடல் மார்க்கமாக.
ம்.
அங்கேருந்து கருடன் பறந்து வந்திருக்கின்றது. ஆகவே அந்த நாகபாம்புக்கு அவர் ஒரு இரக்க குணம் வந்து அதை அடைக்கலம் கொடுத்து பாதுகாக்கிறதுக்கு அந்த வணிகர் நினைச்சிருந்தார்.
ம்.
ஆகவே அந்த கருடனும் அந்த பாம்பை நெருங்குற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றது. இவர் கருடனை மறைச்சிருக்கிறார், நாகத்துக்கிட்ட வராத, அது உன்னுடைய நிழல் பட்டால் அது இறந்து போய்விடும், நீ வராது என்று. அப்போ உனக்கு என்ன வேணுமோ நான் அதெல்லாம் செய்வேன்னு சொல்லி அவர் ஒரு உறுதிமொழி கேட்டிருக்கார். ஆகவே கருடன் வந்து கேட்டிருக்கு, நயினாதீவில் ஒரு அம்பாள் ஆலயம் அமைக்க வேண்டும், அது நீ செய்து தர வேண்டும் என்று. அவருடனே சத்திய வாக்கு கொடுத்துருக்கார், செய்தார் என்று. அதிலேயே அந்த நாகபாம்பும் கருடனும் கல்லாகி இருக்கு அந்த கடலுக்குள்ளே. இதில் என்னன்னு சொன்னால் சிவன் வந்து நாகபாம்பாவும் அம்பாள் கருடனாகவும் வடிவமெடுத்து வந்திருக்கிறார். தங்களுடைய திருவிளையாடல்களை அவர் புரிந்திருக்கிறார்.
ம்.
ஆகவே இந்த எம்பெருமானுடைய திருவருளை வியந்து இந்தியாவிலிருந்து ஜாத்திரிகர் எல்லாம் வந்து இங்கே வழிபாடுகள் எல்லாம் செய்திருக்கிறார். வியாக்கிரபாதர் இங்கே வந்து இந்த கிராமத்து புலியேந்தி என்று சொல்லி ஒரு பேரை சூட்டியிருக்கிறார்.
புளியந்தி என்ற பேரே அதால் தான் வந்தது.
அவர் தான் சூட்டியிருக்கார். ஏன்னா வியாக்கிரபாதர் சிதம்பரத்திலே நடராஜரோட தான் இருக்க வியாக்கிரபாதர் பதஞ்சலி.
ம்
அதே போன்று இங்கே நடராஜரோட வியாக்கிரபாதர் பதஞ்சலி இருக்கிறார்.
ம்.
ஆகவே சூரியன் வந்து இந்த இடத்துல வழிபாடு செய்தான் வரலாறு சொல்லுது. ஆகவே இங்கே வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கின்றது.
அதிகமாக இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஆலயத்தில் விசேஷமாக அபிஷேக பூஜைகள் அன்னதானம் எல்லாம் நடக்கின்றது.
விசேஷமாக மக்கள்
நாகதோஷம் உள்ளாக்கள் எல்லாம் வந்து செய்திருக்கின்றார்கள். இந்த பாம்பு வந்து பூக்கொண்டு தான் நான் 93ஆம் ஆண்டு என்னோட கண்ணால் நான் பார்த்துருக்கிறேன்.
1993ஆம் ஆண்டு நீங்கள் அந்த சம்பவத்தை ம்.
93ஆம் ஆண்டு பாம்பு இங்கே வந்து பூ கொண்டு வந்து நான் பார்த்துருக்கிறேன். கோயிலுக்குள்ளேருந்து பாம்பு பூ கொண்டு வந்து தான் நான் என் கண்ணால் பார்த்தேன். நான் அது படங்கள் எல்லாம் எடுத்தேன். இப்போ இந்த கேமராக்கள் எல்லாம் பிரச்சனையாக போயிடுது.
அதுதான்
ஏன்னா அதை நாங்கள் பார்க்கலாம் வழியாக இன்னொருத்தருக்கு நாங்கள் காட்டக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு இது இறை சக்தி அப்படி ஒரு இது இருக்குது.
பார்க்கலாம், ஷேர் பண்ணக்கூடாது,
அதில் எங்களுக்கும் ஒரு நாகதோஷ பரிகாரம், நாகதோஷங்கள் இல்லாமல் இருந்து எங்களுக்கும் பிள்ளைகள் இல்லாமல் இருந்து இப்போ அந்த தோசை பரிகாரம் செய்து எங்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கணும்.
கிடைச்சிருக்கு.
வந்து உண்மையிலே இப்போ ஒரு 35 வருஷத்துக்கு முதல் இங்கே ஒரு 10-15 குடும்பம் இருந்திருக்கணும்.
ம். இங்கே
90ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு முதல் இங்கே இருந்தவர்கள் இருந்து விவசாயம் செய்திருக்கின்றார்கள், வெங்காயம் போட்டிருக்கின்றார்கள்.
ம்.
அந்த நேரத்தில் நான் சின்ன பிள்ளையாக வருகின்ற பொழுது இந்த இடமெல்லாம் வெங்காயம் போட்டிருந்தேன். வெங்காயத்துக்கு ஒரு பெயர் போன ஒரு பூமி
பேர் போன இடம். சித்தர்களுடைய மலையை ஃபுல்லாக இடுங்கிட்டு தான் இவ்வளோ
இல்லை, அந்த தெட்டியாகவே இருக்கின்றது.
இவ்வளோ அப்படித்தான் வெட்டியே தொடக்க அப்படியே தான்.
அதை துப்புரவாக்கலை நாங்கள். அந்த மரங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்கு.
உண்மையிலே வந்து எங்களோட உலகெங்கும் வாழுகிற மக்கள் நிறைய பேர் நிறைய மாவட்டங்களில் வந்து உங்களுக்கு வந்து போக முடியாது. ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு கூட அநேகமான ஆட்களுக்கு தெரியாது. ஆனால் அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலிகளில் வந்து இந்த தீவு பகுதிகள் எத்தனை தீவு இருக்குதுன்றதையும் அரைவாசி பேருக்கு தெரியாது. அந்த வகையில தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்து எங்களுடைய நாராயணா குருக்கள் ஐயாவை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். மிக சிறப்பாக வந்து எங்களுக்கு நல்ல பதிவுகளை தந்திருக்கிறார். அந்த வகையில் ஒரு மிக தெளிவாக உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்கு ஐயா நீங்கள் என்ன சொல்றீங்க இறுதியாக?
உலக வாழுகின்ற மக்கள்,
உலகெங்கும் இந்த காணொலியை உங்களுடைய இந்த ஆலயங்கள், இந்த இங்கிருந்து போன மக்கள் எல்லாரும் பல நாடுகள்ல இருக்கு.
நான் பொதுவாக சொல்லிக் கொள்ளுகின்றது,
ம்
எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களாகவே இருக்க வேண்டும்.
ம்.
ஒவ்வொரு மொழி பேசுகின்ற மக்கள் அந்தந்த மொழியிலே அவர்கள் வாழ வேண்டும். அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய சமய கோட்பாடுகளை பின்பற்ற வேண்டும்.
ம்.
சைவ சமயத்தில் இருக்கார்கள் சைவ சமயத்தை பின்பற்றுங்கள். ஏனைய மதத்தில் இருக்கார்கள் அந்தந்த மதத்தின் நல் ஒழுக்கத்தில் பின்பற்றி எல்லா சமயங்களும் சிறப்பாக வாழ வேண்டும்.
வழிபாடு
எல்லா மக்களும் சிறப்பாக வாழ வேண்டும். தீவும் சிறக்க வேண்டும். எங்களுடைய இலங்கை திருநாடு சிறப்பாக வாழ வேண்டும்.
சிறப்பாக வாழணும்.
இது புளியந்தீவு நாகேஸ்வரன் ஆலயத்தின் முகப்பு தோற்றம், தெற்கு பக்கம் உள்பக்க தோற்றம். ஆமாம், நடராஜர் ஆலய முகப்பு, அம்பாள் ஆலய முகப்பு, நாகராஜேஸ்வரி அம்பாள் தெற்கு பக்கத்திலே அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். இங்கே தட்சிணாமூர்த்தி, சமயக்குறவர்கள் நால்வர், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இங்கே விநாயக பெருமான் சன்னிதானம், சந்தான கோபாலர். இங்கே சிவனுடைய கோஷ்டத்திலே லிங்கோத்பவர், தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி, வடக்கு பக்கத்தில் துர்க்கை எல்லாம் வந்து அந்த ஆலயம் வந்து வெள்ளைக்கல்லால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இந்த நாகலிங்க பெருமான் முன்னொரு காலத்திலே நயினாதீவிலே தான் இருந்தது. இருந்து எல்லா அடியவர்களுக்கும் அம்பாளோடு சேர்ந்து அருள் பாலித்து கொண்டிருந்தார். அந்த காலத்திலே நாட்டிலே ஏற்பட்ட இடர்பாடு, அசம்பாவிதங்கள், அதாவது டச்சுக்காரர் காலம், இப்போ இல்லை. அப்போ அந்த காலத்திலே நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயம் தரைமட்டமாக எரிக்கப்பட்டு காரைநகர் கடலிலே இருக்கின்ற கடல் கோட்டை, யாழ்ப்பாணம் கோட்டைகள் எல்லாம் இந்த ஆலயத்தின் கற்களை கொண்டு கட்டப்பட்டதாக வரலாறுகள் சொல்லி கொண்டு அந்த கற்களும் அங்கே இருக்கின்றது. நானும் போய் பார்த்திருக்கின்றேன். ஆகவே அப்படி இருக்கின்ற காலத்திலே இந்த நாகேஸ்வர பெருமான் அடியவர்களின் கண்ணிலே தென்பட்டு விட்டார். தென்பட்டு நயினாதீவின் வடபுலம் இருக்கின்ற புளியந்தீவு கிராமத்திலே இந்த அரச மரத்துக்கு கீழே வந்து அவர் தங்கி அடியவர்கள் எல்லோருக்கும் அருள் பாலித்து கொண்டிருந்தார்.
மோட்டார் சைக்கிள் சத்தம் பெறுது. இதுதான் உறவுகளே, சித்தர்கள், இந்த ஆலயத்தினுடைய சித்தர்கள் வாழ்ந்த வரலாற்று அடையாளமாக இருக்குது. சித்தர்கள் வாழ்ந்த வரலாற்று இடம் வந்து இதில் இந்த மலைப்பிட்டி என்று சொல்லி நம்ம இந்த மலைப்பிட்டிகள் எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ இந்த சித்தர்கள் வாழ்ந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் வாரோம்.
உறவுகளை இங்கே பாருங்க. எனக்கு சொன்னவேன்னு சொன்னால் இது சித்தர்கள் வாழ்ந்த இடம். இதுக்குள்ளே வந்து என்ன இருக்குதுன்னு சொன்னால் மூலிகை வகை மரங்கள் இருக்குது என்று சொல்லிச்சினோம். அதை விட இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா பாருங்க உறவுகளை, இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளே போகிற ஆட்கள் வந்து மதிமயக்கம், அதாவது வந்து உள்ளே போனால் வெளியில் வார நேரம் தெரியாது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து இந்த மூலிகை இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஆட்கள் சுற்றி சுற்றி உள்ளுக்குள்ளே திரிவினம், அதால் வந்து நேரம் தெரியாதுன்னு சொல்லப்படுது. இப்போ இது ஒரு முள்ளு மரம். இந்த முள்ளு மரத்துக்குள்ளே தான் இங்கே பாருங்க ஒரு முள்ளு மரம். இந்த முள்ளு மரத்துக்குள்ளால தான் நான் இப்போ போக போகிறேன். அப்போ முதல் அங்கதில் சொன்ன ஐயன் சொன்னால் இதில் நினைக்கிற நேரங்களில் போகப்படுற பாட்டை பாருங்கள், இப்படி கஷ்டம், முள்ளெல்லாம் இப்படி குத்துதண்டு சொல்லி. ஆனால் ஏன் குத்துதண்டு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது. இதுக்குள்ளே வந்து மூலிகை நிறைஞ்ச மரங்கள் இருக்குது. சித்தர்கள் வாழ்ந்த ஒரு இடம். அந்த அந்த இடத்துக்குள்ளே தான் மெல்ல மெல்லமாக நான் இப்போ அதுக்குள்ளே போக போகிறேன்னு பாருங்க. இப்போ என்ன மாதிரி இருக்குதுண்டா இந்த கொடி பிடிச்சி பாருங்கள், முள் கொடிகள் எல்லாம் எப்படி இருக்குது. இப்போ இந்த தடியை வச்சு தான் இந்த முள்ளை வந்து நான் தள்ளி விட்டுட்டு இங்கே பாருங்க எப்படி எல்லாம் அந்த கரையை ஒதுக்கி போட்டு அதை கிளியர் பண்ணி கொண்டு தான் உள்ளுக்குள்ளே போகணும். இப்போ நான் மெல்லமாக வந்து வெண் பொசிஷனில் வந்து தவண்டு கொண்டு போகிறேன். என்னப்பா இது, அவ சொன்னதும் கொஞ்சம் சரி போலாம் கிடக்குது. என்னென்னா போனால் வெளியில் விரையிலாண்டு எங்களை பயமுறுத்தி இருக்கணும். இது சித்தர்களுடைய வரலாற்று பழமை வாய்ந்த ஒரு இடம். ஆனால் இதுக்குள்ளே நான் என்னென்ன விடயம் இருக்குதுன்றதை தான் நான் இப்போ போய்கொண்டிருக்கிறேன்னு பார்ப்போம். பாருங்க, இங்கே பார்த்தாலும் மூலிகை மரம், முள் மரங்கள். ரைட்டு, இதுதான் இதுதான் அந்த இந்த இதுக்குள்ள ஒரு இடிபாடுகள் நிறைஞ்ச ஒரு ஆலயம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னு நான் தெரியுது. இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு அந்த பாருங்க, இங்கே பாருங்க, இடிபாட்டோட காணப்படக்கூடிய ஒரு ஆலயம் ஒன்று இதில் காணப்படுகிறது. இந்த ஆலயங்கள் சம்பந்தமான முழு விவரங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இதுக்கான அபிப்பிராயங்களை நீங்கள் எழுத வேணும். அங்கே பாருங்க, இந்த இதுதான் இதில் காட்டப்படுது பாருங்க. இதில் அந்த இது வந்து பழமை வாய்ந்த இடிபாடுகளோடு ஒரு ஆலயம் ஒன்று இதுக்குள்ளே காணப்படுது. இது எங்கே பார்த்தாலும் மூலிகை மரம் நிறைஞ்சிருக்கும். இதுக்குள்ளே வந்து சித்தர்கள் வாழ்ந்ததாக சரித்திரத்தில் வந்து சொல்லப்படுது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த உறவுகளுக்கு காட்டுறோம். ஆனால் இதுக்குள்ளே சொன்னவ இங்கே பாருங்க, இப்படி எல்லாம் இந்த மரம் செடியெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள எல்லாம் இதுக்குள்ளே வந்து பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஒரே மூலிகை மரமாக தான் கிடக்குது. தேடி பார்க்குறோம், பார்ப்போம் என்ன என்ன இருக்குன்னு சொல்லி. எல்லாம் கீழால எல்லாம் வேறு என்னடா அதோட வாருங்க உறவுகளை சொல்லிச்சினம். நீங்கள் இப்போ போகிற நேரம் புல, நீங்கள் போகிற நேரம் போல, இப்போ போனாலும் சில நேரம் திரும்பி வர்றது கஷ்டம் என்று சொல்லி போட்டு கோயில் ஐயா கூட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதையும் பார்த்து தான் நாங்கள் இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். இதுதான் இந்த ஆலயத்துக்குரிய அடித்தளம். இடிபாடுகளோடு காணப்படுகிற ஒரு இடுகட்டியோட பத்திரிப்புகள் ஆலயமாக காடு இடிஞ்சிருக்குது. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு தொட்டு பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறேன். அது கோயில் வீதியால் மோட்டார் சைக்கிள் ஆட்டோக்கள் போனால் அந்த இரைச்சலும் வரும். அங்கே பாருங்க, முள்ளும் குத்தி போட்டுது. உறவுகளே எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் இதுக்குள்ளே போய் இந்த பாருங்க, ஒரே ஒரு சின்ன ஒரு பாதை, அதுக்குள்ளால தான் நாங்கள் அப்புறம் இங்கே பார்த்தாலும் முள் செடி, அங்கே பார்த்தாலும் முள் செடி. ஆனால் மிக வருத்தம் மாறக்கூடிய அத்தனை மூலிகை வகை மரங்களும் கொண்ட ஒரு மலைப்பட்டியாக தான் இது காணப்படுது. ஒரு மாதிரி வழியில் வந்தாச்சு. பெரிய ஆலமரங்கள். இது இந்த சித்தர்கள் வாழ்ந்த ஒரு இடம். ஆனால் இதெல்லாம் வந்து சரியான பத்தையாக இருக்குங்க. அதுக்குள்ள மலை ஒன்று தெரியுது. அதுக்குள்ள பெரிய கட்டிடமாக இருக்குது. மலைகள் இருக்குது. பார்ப்போம், நாங்கள் உள்ளே போயிட்டு எங்களோட உறவுகளுக்கு வந்து நாங்கள் அதை ஒருக்கா காண்பிப்போம். என்ன இதெல்லாம் சில இடங்கள் வந்து வெட்டி துப்புரவு செய்யப்பட்டிருக்கு. இது அப்படியே சித்தர்கள் வாழ்ந்த இடம்ன்றதுக்காக இந்த காணிகள் வந்து துப்புரவு செய்யப்படாமல் அதனுடைய பாரம்பரியத்தை வந்து அழிக்காமல் பாதுகாத்து வருகிறோம்.
சித்தர்கள் வாழ்ந்தது மட்டுமில்லை, மூலிகை.
மற்றது வந்து இதில் வந்து விசேஷமாக வந்து சொல்லப்படுது என்னென்னா, இந்த இடத்திலே வந்து மிக மூலிகை வகைகள், இப்போ ஆயுர்வேதத்துக்குரிய மனிதன் வாழ்வதற்குரிய மருத்துவ ரீதியான மூலிகை வகை மரங்கள் கூட நிறைய இங்கே வந்து காணப்படுது. அதால தான் இங்கே வந்து நோய் நொடி இல்லாமல் மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கணும். ஒரு பெரிய ஒரு இடம்தான். ஆனால் இதுகளுக்குள்ள மூலிகை வகையான மரங்கள் நிறையவே காணப்படுது.
இது எங்க
இப்போ பார்த்தால் தெரியும், இதில் ஒரு ஒழுங்க மாதிரி ஒரு இடம் போகுது. இந்த ஒழுங்கையால் தான் நான் இப்போ போய்கொண்டிருக்கிறேன். என்னடாப்பா எங்கே பார்த்தாலும் பச்சை பசையாக தானே இருக்குது. மணலும் கிடக்குது, மரங்களும் ஒரே பச்சையாக தான் இருக்குது. என்ன ஒரு காஞ்ச மரம் மட்டும் இல்லை, அப்படியே நிறைய நல்ல ஒரு குளிர்மையான மரங்கள் மாதிரி பாருங்கள். நிழல் எல்லாம் இப்படி இருக்குது. இந்த ஒழுங்கைகளால் தான் நான் போய்கொண்டிருக்கிறேன். வந்தேன், அந்த வளைவில் வந்தால் போல் இப்படி ஒரு ஒழுங்கை இருந்தது. சரி, இதுக்களால் போய் பார்ப்போம்ண்டு வந்தேன். எங்கே பார்த்தாலும் பூ மரங்களும் நல்ல பச்சை பசையாக தான் இருக்குது. பார்ப்போம், இப்படியே போய்கொண்டிருக்கிறேன். இது என்னப்பா இது ஒரு பெரிய ஒரு அதிசயமான மரங்கள் மாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் பெரிய ஒரு பச்சை பசையாக கிடக்குது. இப்படி பெரிய ஒரு ஆலமரமாக இருக்குது. இந்த இடங்களை பார்த்தா ஒரு அதிசயமாக கிடக்குது. என்ன நான் இப்போ திரும்பி போகொண்டு வழிக்கிட்ட நெஞ்ச பாருங்க. அங்கே பார்த்தாலும் வேர் நிற்கிது, விழுதுகள் எறிஞ்சு நிற்கிது. நிறைய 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 அற்புதமாக தான் கிடக்குது. நிறைய விழுதுகள் இஞ்சு, நிறைய விழுதுகள் எறிஞ்சு பார்ப்போம். இந்த இடங்களை பார்க்கவே உண்மையில் உங்களுக்கு என்ன தோன்றுதுன்னு நீங்கள் எழுதுங்கோ. இவ்வளவு ஒரு அழகான நிழல் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கடற்கரை. இங்கே பாருங்க, கடற்கரையோடு சார்ந்து இவ்வளவு ஆலமரங்கள் இங்கே இதுக்குள்ளே இருக்குது. இவ்வளவு ஆலமரங்களும் விழுதறிஞ்சு கடற்கரையோடு சேர்ந்து இந்த கரையோரத்தை பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்டா இங்கே பார்க்குறதுன்றதை விட இங்கே பார்க்குறதே இவ்வளவு பசுமை, நிழல் தெரியுது, காற்றோட்டம். மிக மிக ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கு. என்ன இங்கே பார்க்க பார்க்க எதை காட்டி கதைக்கிறேன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு அழகாகத்தான் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மரமாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தாலும் மரமாக இருக்குது. இந்த இடங்களை பார்த்தால் ஒரு மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான இடம். அதுவும் வந்து மக்கள் வந்து இந்த இடங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்து வணக்கங்கள் செலுத்துறதுக்கான ஒரு நல்ல இடம். இதில் வந்து நீங்கள் தங்கி நிற்கக்கூடிய ஒரு இடம். ஆலயங்கள் என்றபடியே அது ஆலயத்தினுடைய இதுகளை நீங்கள் ஏதாவது வந்து ஆலயத்தினுடைய நடைமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் இந்த இடங்களில் வந்து. அதே போல் நல்ல ஒரு எல்லாருக்குமே வந்து போடு, அதாவது வந்து ஒரு மகிழ்ச்சியாக போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடமாக தான் இருக்குது. ஏனெண்டா இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சி, நல்ல பொழுதுபோக்கக்கூடிய மாதிரி, மற்றது உங்களுக்கு ஒரு கடலோடு சேர்ந்த ஒரு காற்றோட்டம். இந்த காற்றில் வந்து இந்த இடத்துல வந்து பெருவாரியான இது அண்மை முதற்கு முதல் வந்து படையினர் கூட இருந்திருக்கணும். படையினர் கூட இருந்து பாம்புகள் இதில் வந்து பாம்பு கடிகளுக்கும் ஆளாகினதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இதில் வந்து பாம்புகள் வந்து கூடுதலாக வந்து காணப்படுகிற ஒரு இதற்கான நாங்கள் இப்போ அந்த காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்துட்டோம். இதற்கான அபிப்பிராயங்கள் எழுதி மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.